வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு ஆன்மீக தகவலாக மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி வட்டம் நிம்மியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் ஸ்ரீ பெத்தபலி கங்கையம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நிகழ்வுகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தை மாதம் 18ஆம் நாள் 31.1.2025 வெள்ளிக்கிழமை முதல் தை மாதம் 19ஆம் நாள் 1/2/2025 சனிக்கிழமையும், தை மாதம் 20ஆம் நாள் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் நிகழ்வுகளாக மிக கோலாகலமாகவும் அதிவிமர்சையாகவும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெரிய வீடியோவாக இருக்கிறதுனால பாகம் 3ஆக பிரித்து முதல் பாகத்தில் இதை பண்ணியிருக்கோம். இரண்டாவது பாகம், மூணாவது பாகம் அடுத்தடுத்த பதிவில் கொடுக்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 31.1.2025ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று காலை கணபதி ஹோமம் துவங்கப்பட்டது. கணபதி பூஜையில் கோயில் நிர்வாகிகளும் ஊர் பெரியோர்களும் காப்பு கட்டிய பக்தர்களும் ஊர் பொதுமக்களும் அனைவரும் கலந்து கொண்டனர். வக்கரதுண்டாயத்மகே லம்போராயத்திமிக தன்னோ தந்தி பிரச்சோதயா. அன்று காலை 10 மணி அளவில் நிம்மியம்பட்டில் உள்ள விநாயகர் ஆலயத்திலிருந்து புனித தீர்த்தமும் முளைப்பாரியும் கொண்டு வரும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. புனித தீர்த்தமும் முளைப்பாரியும் ஸ்ரீ பெத்தபலியம்மன் ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்டு கும்மி பாடல்கள் தொடங்கி அனைவரும் கும்மி பாட்டுக்கு நடனம் ஆடினார்கள். திரு வேணுகோபால் சாமிகள் கும்மி பாடல்கள் அருமையாக பாடினார்கள். பெண்கள் கும்மிப்பாட்டு நடனம் ஆடி முடிந்தவுடன் ஆண்கள் நடனம் ஆடத் தொடங்கினார்கள். மிக அருமையாகவும் சிறப்பாகவும் கும்மிப்பாட்டு நடனம் நடைபெற்றது. கும்மிப்பாட்டு பாடலை தொடர்ந்து கோலாட்ட பாடல்களும் பாடி ஆண்கள் அனைவரும் உற்சாகத்துடன் நடனமாடி கோலாகலமாக இந்த கும்பாபிஷேக விழாவை கொண்டாடினார்கள். கோலாட்ட பாடலை மிக சிறப்பாக பாடி நடனமாடத் தொடங்கினார்கள்.
கும்மிப்பாட்டு நிகழ்ச்சியை தொடர்ந்து விநாயகர் பூஜை, அனுகஞ்சை சங்கல்பம், பஞ்சகாவியம், புண்ணியாவாசனம் பூஜை நடைபெற்றது. புனித தீர்த்த நீராடுதல் நிகழ்ச்சியில் திரு வேணுகோபால் சாமிகளும் நந்தகுமார் சாமிகளும் சிவகுமார் சாமிகளும் தேவாரம் பாடினார்கள். மிக அருமையான முறையில், சிறப்பான முறையில் தேவாரம் பாடி எல்லோர் மனதையும் குளிர வைத்தார்கள். வாஸ்து சாந்தி பூஜை, பிரவேச பலி தீபாராதனை நடைபெற்றது. நாதஸ்வர கலைஞர்கள் மிக மங்களகரமாகவும் சிறப்பாகவும் அருமையாகவும் வாசித்தார்கள். இந்நிகழ்வை தொடர்ந்து கும்பாலங்காரம், கலாகர்ஷணம், இம்மிருந்த சங்கிரகணம், அங்குரர்ப்பணம், ரக்ஷாபந்தனம், யாகசாலை கடம் புறப்பாடு நடைபெற்றது. இந்த பூஜையை தொடர்ந்து ஆலய நிர்வாகிகளுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்தப்பட்டது. வாஸ்து சாந்தி பூஜை, வாஸ்து படல பூஜை மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. அன்றிரவு 8:30 மணி அளவில் முந்தி நின்று வினைகள் போக்கி முடிவிலா ஆனந்தம் அருளும் தெய்வங்களுக்கு முதற்கால யாக வேள்வி பூஜைகள் ஆரம்பம். பாலகணபதி பூஜை, சோமகும்ப பூஜை, துவார பூஜை, மண்டப பூஜை, வேதிகார்ச்சனை, அக்னிகாரியம், வேதபாராயணம், மூலமந்திர ஹோமம், காயத்ரி மந்திர ஹோமம் நடைபெற்றது. முதல் நாள் இரவு 9 மணி அளவில் கலச பூஜைகளை கொண்டு வந்து ஆதி பெத்தபள்ளி அம்மன் ஆலயத்தில் அதனுடைய சக்தியை ஆவாகனம் செய்து யாகசாலைக்கு கொண்டு வரப்படும் நிகழ்ச்சி மிக அருமையான முறையிலே மிகவும் சிறப்பாக திரு வேணுகோபால் சாமி அவர்கள் நடத்தி வைத்தார்கள். ஆதிபெத்தவள்ளியம்மன் ஆலயத்திலிருந்து கலசத்தை கொண்டு வரும் நிகழ்ச்சியில் பம்பை மேளதாளங்களுடன் நாதஸ்வர மேளதாளங்களுடன் மிகவும் பக்தியோடும் அம்மன் அருளோடும் சிறப்பான முறையிலே நிதானமாக சுவாமிகளுக்கு அருள் வந்து அந்த அதீத சக்தி கலசத்தை யாகசாலைக்கு கொண்டு வரும் நிகழ்வு மிகவும் அருமையாகவும் நடைபெற்று கொண்டிருந்தது.
நமது நிம்மியம்பட்டு கிராமத்து ஊர் நாட்டார் அவர்கள், பாட்டீல் அவர்கள், தேசாய் அவர்கள் முன்னிலையில் ஆலய நிர்வாக அனைத்து பெருமக்களும், ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் உறுப்பினர்களும், ஊர் பொதுமக்களும் சேர்ந்து முதல் முறையாக ஸ்ரீ பெத்தபள்ளியம்மன் ஆலய கும்பாபிஷேக நிகழ்வை மிக கோலாகலமாக நடத்தி வைத்தார்கள். முதல் நாள் முதல் கால யாக பூஜை, பூர்ணாஹீதி உபாசாரம், தீபாராதனை மிக சிறப்பான முறையில் நடைபெற்று பிரசாத விநியோகம் வழங்கப்பட்டது. முதல் நாள் முதல் கால பூஜை அருமையான முறையில், சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. முதல் கால பூஜையை தொடர்ந்து இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி. கும்பாபிஷேக நிகழ்ச்சி பாகம் 2 தொடரும்.